இந்தோர் நகரில் குடிநீர் மாசடைந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தற்போது இருநூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் முப்பத்திரண்டு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய பிரதேச அரசு முதல் கட்டமாக கடும் நிர்வாக நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தோர் மாநகராட்சி ஆணையர் திலீப் குமார் யாதவ் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கூடுதல் மாநகராட்சி ஆணையர் ரோஹித் சிசோனியா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்தோர் மாநகராட்சியின் குடிநீர் விநியோகத்துறையை கவனித்து வந்த பொறியாளர் பிரதீப் நிகம் வேறு பதவிக்கு மாற்றப்பட்டுள்ளார். நிர்வாகத்தை சீர் செய்ய மூன்று கூடுதல் ஆணையர்கள் இந்தோர் மாநகராட்சிக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். குடிநீர் மாசு காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இதுவரை நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்தோர் மேயர் புஷ்யமித்ர பார்கவா இதுவரை பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறியுள்ளார். இதனால் உயிரிழப்பு எண்ணிக்கையில் குழப்பம் நீடித்து வருகிறது. இந்த விவகாரம் குறித்து முதல்வர் மோகன் யாதவ் மக்கள் ஆரோக்கியத்தில் எந்தவிதமான சமரசமும் இருக்காது என்றும் அலட்சியம் காட்டியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பொறுப்புள்ள அதிகாரிகள் கண்டறியப்பட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.